ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மேடத்தோட பொண்ணை வந்து அவங்க ஆஃபீஸில் போய் தான் கூட போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேடத்தோட மருமகளை கூப்பிட்றதுக்காண்டி நம்ம ரூமில் இருக்கிற ஆந்திராக்காரர் போயிட்டார். காலையிலேருந்து நம்ம கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நோன்பு பதினேழு முடிஞ்சு பதினெட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. பதினேழு நோன்பு வெற்றிகரமாக முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பதினெட்டாவது நோன்பு. நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடல. என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றும் ரீசன்லாம் இல்லை. சரி, நோம்பு டயத்தில் ஏதாச்சும் கொஞ்சம் நேரம் வீடியோ போடாமல் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட இருக்கவங்க சொன்னாங்க. சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதை ஏற்றுக்கிட்டு அதன்படி போய்கிட்டு இருந்தோம். ஆனாலும் வீடியோ போடாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்பப்போ போது வீடியோ போடுவோம், ஒரு சின்ன சின்ன வீடியோ வச்சு போடுன்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே சின்ன வீடியோ தான் போடுவேன், பெருசாக போட மாட்டேன். சரி அதே மாதிரி கண்டினியூ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மாதிரியே உள்ளே வந்துட்டேன். அப்புறம் நீங்களும் நம்மளை மறந்துடக்கூடாதுல்ல, நமக்கு சப்போர்ட் பண்ணுறதே ஒரு நாலஞ்சு பேர், அவங்களையும் நான் விட்டு கொடுத்துட்டோம்னா அப்புறம் நான் வந்து என்ன சொல்கிறது? அதனால தாங்க அப்பப்போ சின்ன சின்ன வீடியோக்கள் போடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னால் வந்து ரொம்ப ப்ராப்பராக எடுத்து போட முடியாது. அதனால் வந்து அப்பப்போ என்னென்ன செய்யுறங்கிறத ஒரு சின்ன சின்ன ஒரு இது மாதிரி செய் கொடுக்குறேன். ஆனால் இதுலேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருப்பீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் இது கூட நீ செய்யணும்னு அவசியம் கிடையாது, நீ உன்னை யார் வீடியோ போட சொல்றீங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுவீங்க. பண்ணுங்க, அதை நான் ஏற்றுக்கிடுதேன். இனிமேலாம் கமெண்டில் வந்து திட்டுறதா இல்லை, திட்டுனா கமெண்டே பண்ண மாட்டேங்கிங்க, பரவாயில்ல. இன்றைக்கி வந்து நோன்பு பதினெட்டு, டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி ஒன்றே கால் மணி ஆகுது. நம்ம இடத்துல பொண்ணுங்க எப்போதுமே ரெண்டு மணி தான் விடுவோம். இன்றைக்கி வந்து அவங்க ஒன்றே காலுக்குலாம் வந்துடுன்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு நேராக மேடத்தோட பொண்ணுக்கு ஃபோன் அடிக்கணும். ஃபோன் அடிச்சுட்டு அடித்த உடனே அடுத்த ஒரு பத்து நிமிஷம் வெளியே வந்துடுவாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டியதான். காலையிலே வந்து விட்டு போனாங்க, ஐம்பது வீடியோ எடுக்கலை. ஏன்னா காலையில் டயத்தில் வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும், அந்த நேரத்தில் வீடியோ எடுத்தோம் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால தான் இப்போதைக்கு கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக தானே இருக்கும், ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உங்கள்கிட்டையும் பேசிக்கிட்டே போடலான்னு சொல்லி வந்தேன். பார்க்கலாம், நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் அப்பப்போ எங்கெங்கே போகிறேங்கிறத ஒரு சின்ன சின்ன வீடியோவாக போ எடுத்து இதோட கனெக்ட் பண்ணி ஒரே வீடியோவாக உங்களுக்கு பெரிய வீடியோவாக தாரேன். நீங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போதுமே வேணும்.
என்னையும் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நான் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஊருக்கு போவேன். ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அப்பப்போ கொஞ்சம் போய் வெளியே போய் ஜாமான் வாங்குவேன். அதையும் நான் வீடியோவை எடுத்து போடுறேன். எனக்கு வந்து லீவு கிடையாது. அதனால் வந்து நான் அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்லி என்னால் போட முடியல. நான் வந்து நான் அப்பப்போ போய்கிட்டு இருக்க இடத்துக்கு தான் நான் அவங்கள வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து நீங்கள் வந்து நினை எதிர்பார்ப்பீங்க, எப்போ பார்த்தாலும் காட்டின இடத்தையே காட்டுறேன் அப்படின்னு. என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாளில் ஊருக்கு போயிடுவேன். ஊருக்கு போனதுக்கப்புறம் எங்கள் ஊர் திருநெல்வேலி அம்பாசமுத்திரம், அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை, எங்கள் ஊரில் நிறையாவே இடம் இருக்குது, நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நான் போய் வீடியோ போடுறேன். உங்களுக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். இப்போதைக்கு என்னை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவையும் வாட்ச் பண்ணுங்கள். லைக் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, உங்களோட இதையாச்சும் சொல்லிட்டு போங்க கமெண்டில், நீங்கள் என்ன எதிர்பார்க்குங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.